வணக்கம். EVKS Elangovan அவர்கள் மறைவிற்கு பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியாக இருக்கிறது என்று அறிவிக்கப்பட்டு தற்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதில் திமுக அதிமுக நேரடியாக கடுமையான போட்டி இருக்கும். திமுக சார்பாக செந்தில் பாலாஜியை களமிறக்குவார்களா? 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு முன்னோட்டமாக, ஒரு பலப்பரட்சியாக, ஒரு ட்ரெய்லராக திமுக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வென்று 2026 தேர்தலுக்கு ஒரு அச்சாரமாக, ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கணும் அப்படின்னு இந்த இடைத்தேர்தலில் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும், அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாதனை படைக்க வேண்டும் அப்படின்னு திமுக பயங்கரமான ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. இது எங்கள் மண்டலங்க, கொங்கு மண்டலங்க, இது எங்கள் ஊருங்க, நாங்கள் தாங்க ஜெயிக்க போகிறோம், எங்களுக்கு தாங்க வாக்கு இருக்குது, இரட்டை இலை சின்னத்திற்கு மாபெரும் வரவேற்பு இந்த தொகுதிகளில் எங்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்குது, எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் மாஸ்டர் பிளான் போடுறாரு. நாங்கள் இல்லாமல் இடைத்தேர்தலா, நாங்கள் இல்லாமல் தேர்தலா அப்படின்னு சீமான் அவர்கள் ஒரு பக்கம் இந்த இடைத்தேர்தலில் களம் காண இருக்கிறார். இன்னொரு பக்கம் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தவெக சார்பாக போட்டியிடுவார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி பரபரப்பாக ஏற்பட்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பாணியில விஜய் அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சந்திப்பாரா அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இப்போ அதிக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. ஆனால் தவெக சார்பாக அந்த கட்சி சார்ந்த பிரமுகர்களிடம் விசாரித்த போது, இல்லை இல்லைங்க, எங்களுடைய தலைவர் வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோ இல்லை மற்ற எந்த தேர்தலையும் அவர் சந்திக்க போகிறதில்லை, நாங்கள் நேரடியாக 2026 சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு, அந்த இலக்கு தான், அதை நோக்கி தான் நாங்கள் பயணம் பண்ணுறோம் அப்படின்னு தவெக சார்பாக விசாரித்த போது சொல்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒருவேளை எம்ஜிஆர் பாணியில் விஜய் அவர்கள் அரசியல் பயணத்தை முன்னெடுப்பாரா இல்லை தனி ரூட் எடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியே வந்த பிறகு, புதிதாக கட்சி தொடங்கிய பிறகு 1973ஆம் ஆண்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று அவருடைய அரசியல் பயணத்தை எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினாங்க. முதல் இடைத்தேர்தலிலேயே வெற்றி பெற்று அவருடைய வெற்றி வாகை வந்து முதல் அரசியல் பயணமே வெற்றியின் தொடக்கமாக எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது. அதே போல எம்ஜிஆர் அவருடைய பாணியில, அவருடைய பாதையில, அவருடைய வழியில விஜய் அவர்களும் இந்த அரசியல் பயணத்தை மேற்கொள்வாரா? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் விஜய் அவர்கள் நின்று இதே எம்ஜிஆர் போலவே இடைத்தேர்தலை சந்தித்து ஒரு வெற்றியை பெற்று அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலினுடைய அச்சாரமாக இந்த தேர்தலை சந்தித்து ஒரு பெரிய மாஸ் காட்ட போறாரா விஜய் அப்படிங்கிற ஒரு பரபரப்பும் இப்போ ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் விஜய் அவர்களுடைய அவர் சார்பாக விசாரித்த போது எங்களுடைய இடைத்தேர்தலில் எங்களுக்கெல்லாம் கிடையாது, 2026 நேரடியான சட்டமன்ற தேர்தல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எது வேண்டுமானாலும் நடக்கும். திமுக அதிமுக நேரடியான பலப்பரட்சி இருக்கும். எப்படி இருந்தாலும் எந்த இடைத்தேர்தலாக இருந்தாலும் அது திமுக, அதை திமுகன்னு சொல்ல முடியாது, எந்த ஆளுங்கட்சி இருக்கிறதோ அதுதான் அந்த இடைத்தேர்தலில் வெல்வார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சாராம்சம் வந்து தமிழகத்தில் தொடர்ந்து ஒரு வழக்கமாக இருக்கிறது. அது அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பட்சத்தில் திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது மக்கள் அறிவார்கள். அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது நன்றாகவே தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு தேர்தல், இடைத்தேர்தல். ஏன்னா நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம மீது பல பழிகள் இருக்குது, நம்ம மேலே பல விமர்சனங்கள் இருக்குது, பல பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அதிமுக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்திக்க போகுதுன்னு பல விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கிறாங்க. இதற்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளியாகவும் ஒரு வெற்றி படியாகவும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நம்ம சந்தித்து ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று நாமும் இருக்கிறோம், அதிமுகவுக்கும் மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு, தொண்டர்கள் எங்களுக்கும் வாக்களித்திருக்கிறார்கள், எங்களுடைய பர்சன்டேஜ் ஓட்டு வங்கி பர்சன்டேஜ் உயர்கிறது பாருங்க அப்படின்னு ஒரு பெரிய அளவில் சொல்வதற்கும் எடப்பாடி பழனிசாமி ஆசைப்பட்டு முயற்சி பண்ணுவார். ஏன்னா அது கொங்கு பெல்ட்டுங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிப்பார்களா, அதிமுகவுக்கு ஒரு கணிசமான வரவேற்பு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அதே போல பாஜக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுவார்களா அப்படிங்கிறது ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லப்பட்டாலும் அவர்களும் ஒரு பேச்சுக்கு ஒரு வழக்கத்திற்கு இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை சந்திக்குவார்கள். ஆனால் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நேரடி மோதல் இருக்கும். இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக சார்பாக செந்தில் பாலாஜியை களமிறக்க திமுக பெரிய அளவில் முயற்சி பண்ணுறாங்கிறது ஒரு வரக்கூடிய தகவலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் யாருக்கு, திமுகவிற்கா அதிமுகவிற்கா? அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருந்ததுனால தான் அதிமுகவுக்கு ஒரு பின்தங்கிய ஒரு சூழல் இருந்தது. பலவீனமான ஒரு கட்சியாக மாறுனதெல்லாம் பாஜக கூட்டணியில் இருந்ததுனால தான் அப்படிங்கிற ஒரு சொல்லக்கூடிய ஒரு சூழல். இன்று பாஜக கூட்டணியில் அதிமுக இல்லாத பட்சத்தில் தனியாக நின்று இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய இடைத்தேர்தலில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஒரு பெரிய ஒரு இடத்தை பிடிப்பாரா? அது அந்த தொகுதி இடைத்தேர்தலில் அவர் ஜெயிக்க, திமுகவை வீழ்த்தி அதிமுக ஜெயிக்கலாம் பரவாயில்ல, திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் அதிமுகவுக்கு கணிசமான வாக்குகள் அந்த இடத்தில் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுக அதிமுக நேரடி பலப்பரீட்சை, நேரடி போட்டி. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக வெல்லுமா அதிமுக வெல்லுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.